Hi friends, welcome to Vishali's Little World. என்ன எங்கே வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். எப்போவும் ஒரே மாதிரி மீன் வாங்கி போர் அடிச்சிச்சு. அதனால் இன்றைக்கி திருக்க மீன் வாங்கி குழம்பு வைக்க போகிறேன். இந்த திருக்க மீன் உடல் வலிமைக்கும் பாலூட்டக்கூடிய பெண்களுக்கு பால் நல்லா சுரக்கவும், அது மட்டும் இல்லை இந்த மீன் இதய தசைகளுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இந்த மீனை நான் இன்றைக்கி வாங்கி சமைக்க போகிறேன். திருக்கை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த திருக்க மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதை எண்ணெயில் நல்லா வறுத்து எடுக்கணும். இதை வறுக்கும் போதே வீடு முழுக்க வாசம் வந்துடும். கூட ஒரு நல்லா 15-20 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடவே ஒரு 5 வரமிளகாவையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இது நல்லா வறுபட்டு வரணும். இதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்போ மீன் குழம்புக்கு நல்ல வாசனை தரும். எல்லாம் வறுபட்டு வந்தோடனே இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திரும்பவும் அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா 150 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த திருக்க மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு தரும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டை சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. இது நல்ல குழம்புக்கு ஃப்ளேவரை தரும். மீன் குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேருங்க, அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த திருக்கை மீனில் கால்சியம் நிறைய இருக்குது. இதை குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கி வரணும்.
வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் குழஞ்சி வெந்து வந்த உடனே இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா பொருட்களை நல்லா தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு எடுக்கணும். வெங்காயம், தக்காளி, மசாலா பொருள் எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் கலந்துக்கலாம். புளி பேஸ்ட்டை இதில் சேர்த்து நமக்கு எவ்வளோ குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம கொதிக்க வைக்கலாம். திருக்க மீன் குழம்பு இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சா நல்லாயிருக்கும். இதே மாதிரி வைங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே மிளகு, ஜீரகம், பூண்டெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கரைஞ்சி வரணும். இது நல்லா மூடி போட்டு இந்த புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஆகும், கொதிக்க வச்சு எடுக்கலாம். புளி பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மசாலா வாசனையே தூக்கலாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம திருக்க மீனை சேர்த்துக்கலாம். திருக்க மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதில் முள்ளே இருக்காது பாருங்கள், கறி துண்டு மாதிரி இருக்கும். நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே கடையில் கட் பண்ணி கொடுத்த மாதிரியே வச்சுக்க போகிறேன். இதை நம்ம அப்படியே இந்த குழம்புல சேர்த்துடலாம். இந்த திருக்க மீன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதில் கால்சியம்லாம் ஜாஸ்தி இருக்கனால குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் அந்த மாதிரிலாம் அடிக்கடி வரவங்க இந்த மீனை அடிக்கடி சமைச்சு சாப்பிடும்போது அதெல்லாம் கொஞ்சம் படிப்படியாகவே குறைஞ்சி வந்துடும். இந்த மீன் இதயத்திற்கு ரொம்ப நல்லது. இதயத்தை சுற்றி உள்ள அந்த தசைகளை வலிமைப்படுத்துறதுக்கு இந்த மீன் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மிளகு, ஜீரகம்லாம் வறுத்து அரைச்சி போட்டிருக்கனால இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக நல்ல மணமாகவும் இருக்கும். குழம்ப மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்ல டேஸ்டியான சுவையான திருக்கை மீன் குழம்பு நல்ல வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த திருக்க மீனை வாங்கி இது மாதிரி குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க.
இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். கடைசியாக குழம்பு இறக்கிறதுக்கு முன்னால் கொத்தமல்லி தூவி சுட சுட சாதம் வடித்து அதில் இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.